அது சரியா பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தொடங்குனது. இன்னைக்கு வரைக்கும் அது முடியல. உலக நாடெல்லாம் அதை பார்த்து பயந்தாங்க. எவ்வளோ இழப்பு நம்ம அதில் இழந்துட்டோம். சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் நிறைய பேர் அகதியாக சுற்றுனாங்க. இன்னைக்கு நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். நான் உங்கள் மோனிஷ், இது couple lawyers.
இது உங்க நித்யா. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நம்ம போரை பற்றி பேச போகிறோம். போர்ன்னு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த போர்னு நினைக்காதீங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடி, மூணு வருஷமா இதுக்கப்புறமும் நடந்துக்கிட்டே இருக்கு அந்த போர், உக்ரைன் ரஷ்யா போர். அந்த போரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா, அதாவது பதினெட்டு மாசமா பிளான் பண்ணி உக்ரைன் ரஷ்யா மேலே குண்டு தகர்த்திருக்காங்க. அதில் ரஷ்யாவோட ஏர்கிராஃப்ட் எல்லாம் அழிச்சிருக்காங்க. நாற்பது ஏர்கிராஃப்ட் அழிச்சிருக்காங்க.
இந்த ஆப்ரேஷன் பேர் வந்து ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப் அப்படின்னு வந்து ரஷ்யாவோட பிரசிடென்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அவரை பொறுத்த வரைக்கும் இது எப்படி இருக்குன்னா, அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியா வந்து இதை பாக்குறாங்க.
அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி மட்டும் இல்லை, யூஎஸ்க்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஏன்னா உக்ரைன் பின்னாடி யூஎஸ் தான் இருக்கு. இதனால யூஎஸ்க்கும் ரஷ்யாவுக்கும் இப்போ போர் வர மாதிரி இருக்கு. அது இதை வேர்ல்டு வார் த்ரீ அப்படின்னு சொல்லலாம்.
இந்த போர் வந்து மீண்டும் தொடர்ந்துச்சுன்னா அது வந்து வேர்ல்ட் வார் த்ரீ க்கா போகலான்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா
உக்ரைன் பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, நாலாயிரம் கிலோமீட்டர் உக்ரைன்ல இருந்து உள்ள ரஷ்யா உள்ள அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நான் உக்ரைன்ல இருந்து அட்டாக் பண்ணல, ரஷ்யா உள்ள தான் என் ஆஃபீஸே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா வீடியோ விட்டுருக்காரு. இதுக்கப்புறம் ரஷ்யா என்ன ரிஃப்ளெக்ட் பண்றாங்கன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அதாவது ஜூ ஜூன் ரெண்டாம் தேதி இஸ்தான்புல்ல யூஎஸ் நடு நடு நடுல இருந்து ரெண்டு நாட்டுக்கும் சமாதானம் பேசுறதா இருந்துச்சு. ஆனா
அதுக்கு முன்னாடி இந்த தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. அதுக்கு ரஷ்யா என்ன பதிலடி கொடுக்க போறாங்கன்னு தெரியல.
ரஷ்யா எதிரே பார்க்கல, எதிரே பார்க்காத டைம்ல இது நடந்திருக்கு. ஆனா ரஷ்யா தரப்புல இருந்து நான் வந்து நியூக்ளியரை அட்டன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சோர்ஸ்லாம் சொல்றாங்க.
உலக நாடுகள்லயே மிகப்பெரிய நியூக்ளியர் வந்து ரஷ்யா கிட்டயும் யுஎஸ் கிட்டயும் தான் இருக்குன்னு சொல்றாங்க. எப்படி
ரஷ்யா ஆல்ரெடி ஒரு தீர்மானத்துல இருந்துச்சு. என்னன்னா, என் நாட்டுக்கு பிரச்சனை வராத அளவுக்கு இருந்தா நான் நியூக்ளியர் வெப்பன் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடன்படிக்கையில இருந்துச்சு. ஆனா இப்போ நடந்தது அவங்க நாட்டுக்கே பிரச்சனை, அவங்க ஆர்மிக்கே பிரச்சனைன்னும் போது அதை அவங்க வெளியே எடுத்து தான் தீருவாங்க.
எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இனி காத்திருந்து தான் பார்க்கணும்.